இதே மாதம் இது வந்து ஏரல், தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் குரங்கணி பக்கத்தில் இருக்கிறது, ஆற்றுக்கு இந்த பக்கம். அப்போ வந்து அங்கே ஏரலில் பைப் லைன் போடுறாங்க. டேட் வந்து இருபது ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டு. இதுக்கு முதல் நாளே நான் போய் உட்கார்றேன். எங்கள் ஊரில் சொன்னாங்க, இந்த மாதிரி நம்ம ஊர் ஆற்றுக்குள்ளே அஞ்சு கிணறு போட்டிருக்காங்க, ஏன்னு தெரியல அப்படின்ட்டு. சரின்னு என்னடான்னு சொல்லி மறுநாள் என் தம்பி ஒருத்தனை கூட்டிகிட்டு போய் அந்த குழிக்குள்ளே உட்காந்தேன். காலைல பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் உட்காந்துருக்கேன். எல்லாம் போலீஸுக்கு பார்த்துட்டு தான் போகுது, யாரும் நடவடிக்கை எடுக்கலை. அப்புறம் மறுநாள் காலையில் போய் அங்கே போய் உட்காந்தேன், குழியில் போய் உட்காந்தேன். என் பக்கத்தில் உட்காந்து எங்கள் அக்கா, உயரமாக இருக்கவர் என்னுடைய பிரதர் இல்லா சங்கரமூர்த்தி, சிறுத்தொண்டநல்லூர் சேர்ந்தவர். வந்து அப்புறம் வந்து போலீஸு என்னை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது அந்த டுவாட் போர்டு இன்ஜினியர் கே செல்வகுமாருங்கிறவர் என்ன புகார் கொடுக்குறாருன்னா, அவர் கொடுத்த புகார் நான் லைட்டாக படிச்சிடுறேன். அனுப்புனர் கே செல்வகுமார், உதவி பொறியாளர், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், நகரக்கோட்டம், தூத்துக்குடி. பெறுநர் காவல் ஆய்வாளர் அவர்கள், ஏரல் சரகம். ஐயா, பொருள்: தமிழ்நாடு குடிநீர் வாரியம் தூத்துக்குடி துறைமுகத்திற்கு ஒன் எம்ஜிடி குடிநீர் வழங்கும் திட்ட களப்பணிகள் மேற்கொள்ளும் போது தடங்கல் ஏற்படுத்துதல், அறிக்கை சமர்ப்பித்தல் சம்பந்தமாக. தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தால் அரசாங்க ஒப்புதல் பெற்று தூத்துக்குடி துறைமுகத்திற்கு மில்லியன் காலர் லிட்டர் குடிநீர் வழங்கும் பணி கடந்த மே மாதம் இரண்டாம் இரண்டாம் வருடம் முதல் செயல்பட்டு தற்போது முடியும் தருவாயில் உள்ளது. அதன் உள்ளடக்கம் மங்களக்குறிச்சி முதல் துறைமுகம் வரை சுமார் இருபத்தோரு கிலோமீட்டர் பைப் லைன் பணிகளாகும். இந்த வேலையை கான்ட்ராக்ட் மூலம் எடுத்து வேலை செய்யும் இந்தியன் பைப் பைப் கம்பெனி ஆட்கள் இன்று இருபது ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டு சுமார் எட்டு ஒம்பது நாற்பத்தஞ்சு மணி அளவில் ஏரல் சினிமா தேட்டர் அருகே பைப் லைன் போடுவதற்காக மண் தோண்டும் போது மண் தோண்டும் பணியில் இருக்கும் ஈடுபட்டிருக்கும் போது திரு மோகன்ராஜ், தகப்பனார் பெயர் லேட் நெல்லை லேட் ஜெபமணி நாடார் குரங்கணி மற்றும் திருமதி ஜெயலட்சுமி, கணவர் பெயர் பொன் சங்கரமூர்த்தி மற்றும் பொன் சங்கரமூர்த்தி, தகவல் தகப்பனார் பெயர் பொன்னாடார் ஆகியோர் மேற்பார்வை மேற்கொள்ள மேற்பார்வை பணி மேற்கொள்ள வந்த என்னையும் Indian pipe pipe company subcontract Thiru Venkatachalam அவருடன் பணிபுரிய வேலை ஆட்கள் பணியை மேற்கொள்ள அரசு வேலையில் தொடராதபடி கையால் தள்ளிவிட்டும் தடுத்தும் தொடர்ந்து வேலை செய்ததால் செய்தால் மிரட்டினார்கள். இதனால் வேலை செய்யும் ஆட்களுக்கு உயிர் பயம் ஏற்பட்டது. புகார் அரசு வேலையை தொடர்ந்து செய்யவும் மேற்படி நபர்களிடமிருந்து பணிகளுக்கு பாதுகாப்பு தரும்படி நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி புகார் கொடுக்குறாரு. எங்களை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அஞ்சு நாள் ஸ்ரீவைகுண்ட சப்ஜெக்டில் நான், என் சிஸ்டர், எங்கள் பிரதர், நான் மூணு பேர் இருந்தோம். அதுக்கப்புறம் தகவல் பெறும் உரிமை சட்டம் வந்தது. வந்த உடனே நான் கேட்குறேன், எப்போன்னா இருபத்தி மூணு இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி ஏழு டோட் போர்டு எனக்கு பதில் கொடுக்குது. சுடலைக்கண்ணன், பொறிஞர் பே சூப்ரண்ட் பி பொதுத்தகவலாம் போட்டு திரு ஜே மோகன்ராஜ், ரெண்டாவது தெரு, கிழக்கு பிரம்பரம், சென்னை, கிழக்கு பிரம்பரம், மேலப்பூர், சென்னை நாலு அப்படி போட்டு தங்கள் கடித எண் பத்து ரெண்டுலாம் போட்டு அவங்க அவர் என்ன பதில் கொடுக்குறாருன்னா, பார்வை மூன்றில் கண்ட இவ்வளவு கடிதத்தின் தொடர்ச்சியாக தாங்கள் செலவு பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்டுள்ள விவரங்களுக்கு வரிசை எண் விவரங்கள் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஒன் எம்ஜிடி குடிநீர் திட்டத்தில் கீழ் ஏரல் பகுதியில் பைப்லைன் போடுவதற்கான வேலை நடைபெற்ற போது அரிவாள் கம்புகளுடன் வந்து, நல்லா கவனிங்க, அரிவாள் கம்புடன் வந்து வேலை செய்ய விடாமல் தடுத்த திரு மோகன்ராஜ், திரு சங்கரமூர்த்தி, திரு ஜெயல திருமதி ஜெயலட்சுமி ஆகியோர் மீது அப்போது பணியில் இருந்த தமிழ்நாடு குடிநீர் வரியார் வாரிய இளநிலை பொறியாளர் சே செல்வகுமார் அவர்களால் ஏரல் காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டு அதன் பேரில் மூவரையும் கைது செய்து பின்னர் திருவைகுண்டம் குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றதாகவும் சுமார் பத்து முறை வாய்தா நடைபெற்று வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாகவும், மேலும் திட்டப்பணிகள் முடிந்து திட்டம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சா, அதனால் கொலை வேல்கம்பு வீட்டு விபச்சார ஓட மிரட்டினா அந்த திட்டம் முடிஞ்சதுனால அப்படியே விட்டுருவாங்களாம். அதனால் மேல்முறையீடு பண்ணவில்லையா, மேற்கொண்டு வழக்கு தொடரவில்லை என்பது தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இதில் என்ன கவனிக்கணும்னா, கையால் தான் தள்ளணும். நாங்கள் கையை கூட தள்ளல, இப்போ தான் உட்காந்துருக்கோம், குழிக்குள்ளே போய் உட்காந்துருக்கோம், குழிக்குள்ளே போய் உட்காந்துருக்கோம். ஆனால் நாங்கள் என்ன என்ன சொல்லியிருக்கோம் பாருங்கள், அரிவாள் கம்புகளுடன் வந்து வேலை செய்ய விடாமல் எப்பேற்பட்ட போய் பாருங்கள். இந்த தண்ணி வந்து முக்கால்வாசி ஸ்டெர்லைட்டுக்கு தான் போகுது, இந்த தண்ணி ஸ்டெர்லைட்டு தான் போகுது. அதுக்கப்புறம் நான் துறைமுகத்தில் கேட்டேன், உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வருதுன்னு. எங்களுக்கு வந்து மூணு எம்ஜின்னு சொன்னாங்க, ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் தான் வருது தண்ணி அப்படின்னு சொல்லி அதுவும் நான் பதில் வாங்கி வச்சுருக்கேன். பா வாங்கி வச்சு என்ன பண்ணுறது, விஜிலன்ஸ் காமிச்சா அதை நாங்கள் விசாரிக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதனால் தாமிரபரணி தண்ணியை இருக்கிற மிச்சம் மீதி இருக்கிற தண்ணி ஆற்றை காப்பாற்றணுன்னா இஸ்ரேல்காரங்கிட்ட அந்த தாமிரபரணியை கொடுத்து இதை பிரமாதமாக பண்ணுவான். இஸ்ரேல்காரங்கிட்ட வாட்டர் மேனேஜ்மெண்ட் உண்டு, நம்ம ஆளுங்ககிட்ட கொடுத்தோம்னா எல்லாம் கணக்கு காட்டி சாப்பிட்ருவானுங்க. அதனால் இஸ்ரேல்காரங்கிட்ட ஒரு ஆயிரம் கோடி போனாலும் பரவாயில்ல, ஏப்பா கொஞ்சம் இந்த தாமிரபரணி நதியை நல்லபடி பண்ணி கொடுன்னா அங்கே அந்த இதான் தாம தாமிரபரணி நதி தான் ஒரே ஜீவ நதி நம்ம நாட்டில் இருக்கிறது. அந்த ஜீவ நதியை காப்பாற்றணுன்னா இஸ்ரேல்காரன்ட்ட கொடுத்தா தான் முடியும். அந்த நான் ஆனால் அப்போது ஊரில் இருந்து அஞ்சு நாள் ஜெயிலில் இருந்துட்டு ஊருக்கு போகிறேன். ஊரில் போனோடனே ஊர் பெரிய மனுஷங்கள்லாம், ஏல உனக்கு என்னடா கவலை, மெட்ராஸில் குழாயை திறந்தா தண்ணி வருது, இவர் போய் போராட்டம் பண்ணுறாரான்னு. நான் ஒன்றா எங்கள் ஊர் பாஷையிலே கண்ணப்பனா திட்டிட்டு பாருங்கள், குடத்தை எடுத்துக்கிட்டு தெரு தெருவா அலைய போறீங்க பாருங்கள், தண்ணி உப்பாக போகுது பாருங்கன்னு. இப்போ ஸ்டெர்லைட்காரன் தண்ணி உப்பாக்கிட்டான். அதுக்காகவும் பெரிய போராட்டமெல்லாம் பண்ணி கடைசியில் அந்த தண்ணி திருடத்துக்காக தான் நிறுத்திட்டான் அவன். ஆனால் இப்போ வந்து அவர் மீண்டும் திறக்கணுமா, திடீர்னு தூத்துக்குடியில் ஆயிரம் பேர் திடீர்னு களை இறங்கி போராடிட்டாங்களாம்.
ஆனால் அவனை பிடிச்சி க அவனை வந்து குண்டர் சார் உள்ளே போடணும். நிலத்தடி ஒரு ஒரு டேங்கர் தண்ணி இருபத்தஞ்சாயிரரூவா அப்படின்னு வாங்கினா எந்த விவசாயி விவசாயம் பண்ணுவான்? எல்லாம் தண்ணி திருட ஆரம்பிச்சிட்டானுங்க. அதனால் டேங்க் அந்த ஸ்டெர்லைட்காரனை அவனை தூத்துக்குடியிலையும் விடக்கூடாது, மதுரையில் என்னமோ எடுக்க போகிறார் அவன், அதுக்கும் விடக்கூடாது. தமிழக மக்கள் அதற்கு தொடர்ந்து போராடணும். தயவுசெய்து விட்டுறாதுங்க. ஜெய்ஹிந்த்.